குகர மேவு திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. குகரம் மேவுமை துறவினின் மறவா கும்பிட்டுந்தி தடமூழ்கி குமுத வாயினுற்ற அமுதினை நுகரா கொண்டல் கொண்டை குழலாரோடு அகரு தூளி கற்புரதன இருகோட்டன்புற்றின்பக் கடலூடே அமிழுவே நிமித்தன ஒரு கரை சேர்த்தம்பொன் தண்டை கழல்தாராய் ககன கோளகை கணையிரு மளவா கங்கை துங்க புனலாடும் கமல வாதனர் களவிட முடியா கம்பர் கொன்றை புகழ்வோனே. சிகர கோபுரத்தினும் மதிலினு மேல் செம்பொன் கம்பத்தளமீதும் தெருவிலே இனுத்திலம் எரி அலைவாய் செந்தில் கந்த பெருமாளே. அகரு தூளிகற் புற இரு தனகோட்டன்பொற்றின்ப கடலூடே அமிழு வேனமித்தென ஒரு கரைசேர் தம்பொன் தண்டை கழல்தாராய் செந்தில் கந்த பெருமாளே. ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். மலை குகைகளில் இருக்கும் உண்மை துறவிகள் போல மறவா மனத்துடன் கும்பிட்டு மாதர்களின் கொப்புள் குளத்தில் மூழ்கி அவர்களது குமுதமலர் போன்ற வாயில் பெருகும் அமுதத்தை பருகி மேகம் போன்ற கொண்டையிட்ட கூந்தலாருடைய அகிர்பொடி கற்பூரம் அணிந்துள்ள கொங்கைகளாகிய இரு மலைகளில் அன்பு பூண்டு இன்பக் கடலிடையே அமிழுகின்ற என்னை பக்குவமாக ஒப்பற்ற முத்திக்கரையில் சேர்த்து உனது அழகிய பொன்னாலாய தண்டை சூழ்ந்த கடல்களை தந்தருள்க. ஆகாய முகட்டில் விளங்கும் அளவுக்கு அடங்காத கங்கையாம் புனித நீர் சடாமகுடத்தில் அசைந்து ஆடும் கம்பர்க்கு தாமரை பீடத்தில் அமர்ந்துள்ள பிரமனால் அளவிட முடியாத கம்பர்க்கு, அதாவது சிவபிராருக்கு ஒன்றை ஒப்பற்ற பிரணவப் பொருளை போதித்தவனே, சிகரங்களையுடைய கோபுரத்தின் மீதும் மதில் மேலும் செம்பொன் கம்பங்களின் மேல் அமைந்துள்ள தளத்தின் மீதும் தெருவிலும் முத்துக்களை எறிகின்ற அலைகளின் கரையில் உள்ள திருச்செந்தூர் கந்த பெருமாளே, அம்பொன் அழகிய பொன் தண்டை கழல்தாராய் முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.